Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம மல்லி மணமேடையில் உட்காந்துட்டாங்களா? ஆனால் உட்காந்ததுக்கு அப்புறமா நம்ம விஜய் பிடிச்சி மல்லியே கரிச்சு கொட்டிகிட்டே இருக்காருங்க. ஏன் மல்லி, நான் என்ன சொன்னேன் உனக்கு? என் வாழ்க்கையில் வராதுன்னு தானே சொன்னேன். நான் எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? உன்னை யார் இப்போ வர சொன்னது? நான் தான் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணி முடிக்க போயிட்டேன்ல, நீ தான் அரவிந்தை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டுல, அப்புறம் எதுக்கு நீ திரும்ப என் வாழ்க்கைக்குள்ளே வர? இத்தனை பேர் ஏன் சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு என் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி நம்ம விஜய் பிடிச்சி மல்லி பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காருங்க. நம்ம மல்லி சொல்கிறாங்க, நானாக ஒன்றும் வரல, நான் வெண்பாக்காக தான் வந்தேன். நம்ம ரஞ்சிதா வந்து கெட்டவ, அவன் நல்லவ கிடையாது. வெண்பா குட்டியை கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ராப்பர்ட்டியாக மாற்றிப்பேன், உங்களையும் ப்ராப்பர்ட்டியாக மாற்றுவேன்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டா. நான் வெண்பாக்காக மட்டும்தான் இந்த முடிவு எடுத்தேன், இல்லை இங்கே வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ரெண்டாவது விஷயம், நான் ஒன்றும் இங்கே கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு விஷம் குடிச்சிட்டு இங்கே வர கிடையாது. எனக்கு எங்கள் அண்ணா கொடுத்த டீயில் யாரோ ஏதோ பண்ணி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு எனக்கு மயக்கம் வந்துச்சு, என்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் தான் என்னை கம்பல் பண்ணி இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. என்னோடய அத்தை சொல்லி தான் அரவிந்துக்கே அந்த விஷயம் தெரியும். மற்றபடி நானாக யாருக்கிட்டையும் சொல்லலை, யாரையும் நானாக கட்டாயப்படுத்தி வம்பு கிழக்கல. இப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி என்ன சொல்லலாம்? இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, நீங்கள் எழுந்து போயிடுங்க, நானும் எழுந்து போகிறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது. அரவிந்த் மாதிரி நல்ல பையன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மல்லி சொல்ல, இதை கேட்ட விஜய் கேட்ட விஜய், சரி இவ்வளோ பேசுகிறல்ல, அப்போ ஏன் நீ கிளம்பி வந்த? முன்னே அவங்க போலீஸ்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே போக வேண்டியது தானே, எதுக்கு இப்போ அவங்க வந்த வந்து மணமேடையில் உட்காந்துட்டு மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அதுக்கு மல்லி இருந்துட்டு, சும்மா தேவையில்லாமல் என் மேலே பழி போடுற வேலை வச்சுக்காதீங்க, அப்பவும் சரி இப்பயும் சரி, வெண்பாவுக்கு மட்டும்தான் நான் அம்மா, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த காலம் கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் பார்க்குறேன் பார்க்குறேன்ற மாதிரி ஒரு பக்கம் உட்கார்றாருங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு லைட்டாக சந்தோஷம் தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும், ஏய் எல்ரி மேலே உன்னை யாரையும் உட்கார சொன்ன மாதிரி பிரச்சனை பெருசு தாங்க பண்ணுறாங்க. ஆனால் நம்ம போலீஸ் இருக்காங்க இல்லையா, ஏமா அவங்க பொண்டாட்டி அவங்க பக்கம் உட்காடுறாங்க, நீங்கள் யார் கேட்குறதுக்கு, மீறி பேசினா நான் உங்களை உள்ளே தூக்கி போடுவேன்னு போலீஸ் சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிக்கிறாங்க. பத்தாவதுக்கு நம்ம அரவிந்த் சப்போர்ட் வேறுங்க, என்ன விஜய் சார் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு ஒரு அளவுக்கு ரொம்ப மோசமாக பேசுகிறாருங்க. இப்படிலாம் பேசுனதால தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. நானும் என்ன நினச்சேன்னா, மல்லியும் விஜய் வந்து பார்க்கும்போது விஜய் தாலி கட்டிட்டாரு அப்படின்னு தாங்க நினச்சேன். ரஞ்சிதா கழுத்தில் தாலி கட்டிட்டாரு, ஸோ ரஞ்சிதா விஜய் ஆகிட்டாங்க, இனி மல்லி நிலம் அவ்வளோதான்ற மாதிரி தான் நானும் நினச்சேன். ஆனால் நான் நினச்சதுக்கு எதிர்மறையாக தாங்க நடந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஐயர் அவர் வேலையை அங்கே ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் அரியா எடுத்து மந்திர உதரம் தாலி கொண்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி அங்கே ஹாப்பிங்க. குமுதா ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி வெண்பா ஹாப்பி என்னாச்சு? வெண்பாவுக்கு இப்போ பக்கம் நம்ம முன்ன வரைக்கும் அப்படியே உருன்னு உட்காந்தவங்க மல்லி மடியில் வந்து உட்காட்டுமான்னு கேட்குறாங்க. நம்ம ரஞ்சிதா வந்து என்னோட மடியில் வந்து உட்காந்துக்கோ வெண்பான்னு கூப்பிட அப்படி வச்சு இந்த ஃபேஸு மல்லி கூப்பிட்டோன்னே அப்படின்னு அப்படியே ஸ்மைலில் பார்க்கணுமேங்க. பார்க்கும்போது நானே மிரண்டேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? நம்ம விஜய் மல்லி தழுத்தில் தாலி கட்டுவாங்களா? மல்லியும் அதை ஏற்றுப்பாங்களா? இல்லை இப்படியே சண்டை போட்டு மறுபடியும் எந்திரிச்சு போயிடுவாங்களா? என்னென்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்களான்னா நான் சொல்ல வந்த கான்செப்ட்டும் வேஸ்ட்டு தான், நான் சொன்ன விஷயமும் வேஸ்ட்டு தான். நீங்கள் நினைக்கலாம், நீ இவ்வளோ நேரம் சொன்ன எல்லா விஷயமே எங்களுக்கு வேஸ்ட்டு தான்டா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைக்கிறது உங்கள் தப்பு இல்லை. அப்படி நினைக்காம போகிறது என்னோடய விஷயமும் இல்லை. சரி, ஓகே. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நானும் என் தம்பியும் ஓன் வீடியோ ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் யாராவது ஏதாவது ஒரு கமெண்ட், ஏதாவது ஒரு கண்டென்ட் சொல்லுங்கள். அப்போ தான் ஏதாவது பண்ணுறதுக்கு நல்ல விதமாக சொல்லுங்கள். தப்பான விஷயம் யாரும் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். பட் யாரும் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ நானும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கோம். எங்களுக்கு எதுவும் ஐடியா கிடைக்கல. இன்றைக்கி திருப்பதி போகிறதா பிளானில் இருந்தோம். எங்கள் பிளான் கொலாப்ஸ் ஆகிடுச்சு ஃபுல்லாக. ஏன்னா அமௌண்ட்டு பிரச்சனையால் தான் போக முடியல. இருந்தால் போயிருப்போம், அங்கே ஏதாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி ஐடியாவில் இருந்தோம். பட் அதுவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஏதாவது நாங்கள் ட்ரை பண்ணி ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அப்படி அப்லோட் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.